நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட விஜய் சேதுபதியுடைய பையன் நடிக்கப்பட்ட சூரிய விஜய் சேதுபதி அவருடைய நடிப்பில் ஸ்டண்ட் கலைஞரான அனல் அரசு அவரோட அறிமுக திரைப்படத்தின் மூலம் வந்து அவருடைய இயக்குனர் பணியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த திரைப்படம் வந்து எதிர்மறையான விமர்சனங்களை வந்து பெற்றாலுமே வந்து முதல் நாள் வந்து நாற்பத்தெட்டு லட்சமும் ரெண்டாம் நாள் வந்து அதையும் தாண்டி சில பல லட்சங்கள் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு கோடி பக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு படக்குழுவினர் வந்து அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து இந்த படத்துக்கான செலவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் தான் செலவாயிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான தொழில்நுட்ப வேலைகள் மட்டும்தாங்க அமௌண்ட்டுகள் ஜாஸ்தியாகவும் பேலன்ஸ் இருக்கிற அவங்களுக்கான சம்பள ரீதியில் வந்து எல்லாருக்குமே வந்து கம்மியான ரீதியில் தான் பட்ஜெட்டில் முடிக்கப்பட்டு ஒரு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து ஒரு கோடி பக்கத்தில் வந்து வசூல் சாதனை வந்து புரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு விமர்சன ரீதியாக வந்து கலவையான விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்பட்டாலுமே வந்து வசூல் ரீதியாக வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக தாங்க அமையப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, படக்குழு சார்பில் வந்து இந்த படத்தோட இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான வேடத்தில் வந்து சூர்யா விஜய் சேதுபதி, வரலட்சுமி சரத்குமார், தேவதர்ஷினி, ஜே விக்னேஷ், அபி நட்சத்திரம், வர்ஷா இவங்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா முன்னணி இசையமைப்பாளரான சாம் சிஎஸோட இசையமைப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. ஜூலை மாதம் நான்காம் தேதி வெளியாகப்பட்ட அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் திரைப்படமாக வந்து ஒரு சிறிய திரைப்படமாக கொடுக்கப்பட்டாலும் இந்த திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. ஆடியோ லான்ச்சில் தான் பெரிய லெவலில் வந்து யாருக்குமே வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்குற லெவலில் வந்து அவர் ஏதோ ஒரு முன்னணி நடிகர் மாதிரி அவருடைய கேரக்டரை வந்து அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதுக்கும் வந்து ரீசெண்டாக வந்து அவர் சாரி எல்லாமே வந்து வெளிப்படுத்தி நிறைய மீடியாவில் வந்து சொல்லியிருக்காருங்க. Phoenix திரைப்படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சண்டை காட்சியை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அனல் அரசுன்னு சொன்னாலே உங்களுக்கே தெரியும் இந்த திரைப்படத்துடைய முத்தன் முத்தன் வந்து அவருடைய டைரக்ஷனில் இருக்கப்பட்டாலுமே வந்து ஃபைட் சீனுக்கு வந்து அவர் தான் முக்கியமான இது. அதனால் வந்து சண்டை காட்சிகளை வந்து ரொம்பவுமே வந்து பிரம்மாண்ட ரீதியில் வந்து திரைப்படத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Phoenix திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, தொழில்நுட்ப சிறப்பு கதையை வந்து உள்ளடக்கி கணிசமான உயரத்தில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குறைபாடு அப்படின்னு சொல்லிட்டு எதை நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து புதிய தலைகளாக இருந்ததாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து சரத்குமாரோடைய மகளான வரலட்சுமி மட்டும்தாங்க உங்களுக்கு பழைய மூஞ்சியாக இருந்து பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து புதிய புதிய முகங்களை வந்து பார்க்கும்போது ரசிகர் மத்தியில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து செட் ஆகலைன்னு தாங்க நினைக்கிறேன். அந்த ரீதியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குதுங்க. மற்றபடி அவங்களுடைய கான்செப்டில் எப்படி நடிக்கணுமோ அந்த ரீதியில் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதியோட பையனுக்கு வந்து முதல் திரைப்படமாக இருந்தாலுமே வந்து அவருடைய நடிப்பு வந்து நல்ல ரீதியில் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்காரு. ஆனால் அவரோட ஃபேஸ் கட் வந்து பெரிய லெவலுக்கு வந்து இல்லாமல் இருந்தாலுமே வந்து அவரோட நடிப்பு வந்து நல்ல திறமையும் நல்ல ஒரு இதுவுமே வந்து வெளிப்படுத்திருந்தாங்க. நான் ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். கண்டிப்பாக வந்து Phoenix திரைப்படத்தை வந்து யாரெல்லாம் வந்து திரையரங்கில் போய் பார்த்து அந்த திரைப்படம் வந்து பிடிச்சிருக்கோ அந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் கமெண்ட் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.